Gomathi-க்கும் Pandian-க்கும் ஏற்பட்ட விரிசல், Thangamayil-க்கு எதிராக களம் இறங்குற Raji and Meena. So இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பொய் பித்தலாட்டங்கள் எல்லாமே பண்ணி பாண்டியனோட வீட்டுக்கு மருமகளாக வந்த தங்கமயிலோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓவராக இருக்குது. அத்தோட மாமனாரை கைக்குள்ளே போட்டுட்டா எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆப்பு வச்சுக்கிட்டே வராங்க. ஸோ அந்த வகையில் மாமனாருக்கு ஜால்ரா அடிக்கிற விதமாக ராஜி டியூஷன் எடுத்ததை பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்து நல்ல பேரையும் வாங்கிக்கிட்டாங்க. அதோட விடாமல் இப்போது மீனா அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து சென்னையில் பார்க்கு, பீச் இந்த மாதிரியான இடங்கள்ல சந்தோஷமாக இருக்கிற விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட வந்துட்டு போட்டு கொடுத்துடுறாங்க. அதாவது மீனா அங்கே சந்தோஷமாக இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ராஜிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்த சந்தோஷத்தில் ராஜி மாமியார் கோமதி கிட்டையுமே அந்த ஃபோட்டோவை வந்துட்டு காட்டுறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தங்கமயில் எனக்கும் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியா ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. அதில் மீனா அண்ட் செந்தில் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்ததும் தங்கமயிலோட முகம் அப்படியே வாடி போயிடுது. பொறாமையில் மூஞ்சையும் தொங்க போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த பாண்டியன் கோமதி கிட்ட செந்திலுக்கு கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது, மீனா உனக்கு எதனா கால் பண்ணாலா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு கோமதி ஃபோன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அடுத்த வார்த்தையை சொல்ல வர்றதுக்குள்ளாரவே முந்திரி கொட்டை மாதிரி தங்கமயில் முந்திக்கிட்டாங்க. அதாவது மீனா கால் பண்ணல மாமா, ஆனால் செந்திலோட பீச்சுக்கு போன ஃபோட்டோவை வந்துட்டு அனுப்பி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாத பாப்பா போல எல்லாத்தையுமே பாண்டியன் கிட்ட விளக்கிட்டாங்க. உடனே புத்தி கிட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே கோமதியை வந்துட்டு திட்டுறாரு. வர வர இந்த வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையுமே சொல்றதே கிடையாது, இப்படிதான் ராஜி டியூஷன் எடுத்ததே நீ என்கிட்ட மறைச்ச, இப்போ மீனா விஷயத்தையும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி கோமதியை பாண்டியன் திட்டுறாரு. இதை பார்த்து கடுப்பான ராஜி தங்கமயில் கிட்ட நல்லது நினச்சி நீங்கள் பண்ணுறது எல்லா விஷயமும் தேவையில்லாதது தான், எல்லா விஷயத்தையுமே அவசரப்பட்டு பேசி காரியத்தை கெடுத்துடாதீங்க, இனி உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தங்கமயில சரமாரியா ராஜி தாக்கிட்டாங்க. இதை கேட்டு வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்துட்டு நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா புருஷன் சரவணன் கிட்டையும் மாமனார் பாண்டியன் கிட்டையும் வத்தி வைக்க போகிறாங்க. அதில் பாண்டியன் நான் கூட்டிட்டு வந்த மருமகளை நீ எப்படி நோகடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் ராஜி மீனா அண்ட் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையுமே ருத்ரதாண்டவம் வந்துட்டு ஆட போகிறாரு. ஸோ அந்த வகையில் எப்படியாச்சும் தங்கமயிலோட ஆட்டத்துக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா ராஜி அண்ட் மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இனி வந்துட்டு பதிலடி கொடுக்க போகிறாங்க. ஸோ எனிவே இப்போது இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா சரவணன் அண்ட் தங்கமயிலுடைய திருமணத்துக்கு அப்புறமா இந்த சீரியல் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லாரையுமே வந்துட்டு ஹர்ட் பண்ணி பாண்டியன் கிட்ட நல்ல பேர் எடுக்கிற வகையில் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அதை சுற்றி தான் இப்போ இருக்கிற ரீசெண்ட் எபிசோட்ஸ் எல்லாமே வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ எனிவே இந்த சீரியலில் தங்கமயில் கேரக்டர் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குது இல்லை உங்களை இரிட்டேட் பண்ணுதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.